வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்றைக்கு ஒரு மிக முக்கிய தகவல். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் குறித்து, அவர் தியாகத்தை குறித்து, அவர் உழைப்பை குறித்து குறைத்து மதிப்பிட்டு இன்றைக்கு உளறி திரியும் தற்குறிகளுக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த காணொலியை வெளியிடுகிறோம். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கிய பங்காற்றிய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. அந்த காலகட்டத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், நாவலர் இரா நெடுஞ்செழியன் அவர்கள் உள்ளிட்டோர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதிமுக்கிய போராட்டங்கள் தவிர்த்து மற்ற போராட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கலைஞர்கள், மாணவர்கள் பங்கு பெற வேண்டாம், அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்படுவதாக தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய நாட்டின், நம் பாரத நாட்டின் பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் சென்னைக்கு வருவதாக இருந்தார். இருந்த நிகழ்வு அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதென்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முடிவெடுத்து அறிவித்தவுடனே வழக்கம் போல காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் கைது செய்வதற்கு ஆயத்தமாகியது. ஆனால் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் அன்றைய பகல் முழுவதும் இருந்த, அன்றைய நாள் முழுவதும் இருந்த படப்பிடிப்புகளை எல்லாம் முடித்துவிட்டு இரவு தன் இல்லத்திற்கு வருகிறார். அடுத்த நாள் தான் பங்கேற்கக்கூடிய படப்பிடிப்புகள் குறித்த என்னென்ன நிகழ்வுகள் என்பதெல்லாம் எழுதி வைத்துவிட்டு நள்ளிரவு தாண்டி விடுகிறது. நள்ளிரவு தாண்டிய நேரம் பிறகு சிறிது நேரம் கண்ணயர்ந்து விடுகிறார் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த புரட்சித் தலைவர் MGR அவர்களை யாரோ எழுப்புவது போன்று உணர்கிறார். கண்விழித்து பார்க்கிறார். காவல்துறையினர் புரட்சித் தலைவரின் முன் நிற்கின்றார்கள். உங்களை கைது செய்கிறோம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்று கூற புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் எந்தவித நாடகமும் போடாமல், என்ன நாடகம்னு கேட்பீங்க, ஐயோ கொல்றாங்களே என்பது போன்ற நாடக எதையும் அரங்கேற்றாமல் காவல்துறையினருடன் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவருடன் சிறை செல்ல சிரித்த முகத்துடன் தயாரானார் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். அப்பொழுது காவல்துறையில் ஒரு வழக்கம் உண்டு, இன்றைக்கும் உண்டு. தாங்கள் செய்தது தவறு என்று ஒத்துக்கொண்டு அதற்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் காவல்துறையினர் விடுவித்து விடுவார்கள். இப்படி ஒரு வழக்கம் காவல்துறையில் மரபு. அந்த அடிப்படையில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களை சிறையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக அவரது சகோதரர், அவரது அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் புரட்சித் தலைவர் MGRுக்காக மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து புரட்சித் தலைவரை சிறையிலிருந்து வெளிக்கொண்டு வரலாம் என்ற முயற்சியில் ஈடுபட புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய மனைவி மரியாதைக்குரிய சதானந்தவதி அவர்கள் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் கேட்கிறார், வேண்டாம், என் கணவர் ஒன்றும் தவறான செயலிலே ஈடுபட்டு கைதாகவில்லை, சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்து அவர் கைதாகவில்லை, கொலை கொலை செய்தோ கொள்ளையடித்தோ அவர் சிறை செல்லவில்லை, உயர்ந்த நோக்கத்திற்காக உன்னத லட்சியத்திற்காக சிறை சென்றிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவருக்காக மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அவரை அழைத்து வந்தால் அவருடைய தியாகத்திற்கு மதிப்பில்லாமல் சென்றுவிடும். அவர் தயவு செய்து அவருடைய உழைப்பை தியாகத்தை மதிப்பிழக்க செய்யாதீர்கள் என்று கேட்க எம்ஜி சக்கரபாணி அவர்களும் அவனமே விட்டுவிடுகிறார். ஒரு சில நாட்களில் சிறை மீண்டு வருகிறார் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக சிறை சென்றவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். இதையெல்லாம் மறைத்து புது புது கதைகளை புனைந்து கொண்டிருக்கின்ற தற்குறிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது புரட்சித் தலைவர் தன் வாழ்க்கை வரலாற்றில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சந்தேகம் இருக்கிற போய் பார்த்துக்கலாம். பல புத்தகங்களில் படித்து புரட்சித் தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து அதிலிருந்து இந்த பதிவை உங்கள் பார்வைக்கு படைக்கிறேன் என்று கூறி புரட்சித் தலைவரை புரட்சித் தலைவரின் தியாகத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு இந்த பதிவை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.